ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி நம்ம எஸ்கே கிச்சனில் பிரசவ லேகியா மருந்து பொடி ரெடியாக இருக்குது. இந்த மருந்து பொடியில் எப்படி லேகியம் செய்யணும் அப்படிங்கிறத பார்க்கலாம். என்னுடைய சேனலில் பிள்ளை பேற்று லேகியத்துக்கு மருந்து பொருட்கள் என்னெல்லாம் எடுக்கணுங்கிறத இதுக்கு முன்னாடி வீடியோ அப்லோட் பண்ணியிருந்தேன். அதை பார்க்காதவங்க இதில் லிங்க் கொடுக்கேன், பார்த்துக்கிடுங்க. இந்த மருந்து பொடியை வச்சு லேகியம் எப்படி செய்யணும் அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் சிஸ்டர். அரை கிலோ மருந்து பொடிக்கு முக்கால் கிலோ கருப்பட்டி எடுத்திருக்கேன். ஒரு கிலோ கருப்பட்டின்னு வரும்போது அதிகமான இனிப்பு வரும். இந்த லேகியத்தில் தேனும் சேர்க்க வேண்டியிருக்கு. அதனால் கருப்பட்டி இவ்வளவுமே போதுமானது. கருப்பட்டியும் நல்ல கருப்பட்டியாக இருக்கணும், மண் தூசல் இல்லாத கருப்பட்டியாக. எடுத்துருக்கக்கூடிய கருப்பட்டி எல்லாத்தையுமே இந்த மாதிரி நல்லா க்ரஷ் பண்ணி எடுத்துக்கிடணும். அப்போ தான் கருப்பட்டி குயிக்காக மெல்ட் ஆகி வரும். பெரிய பெரிய பீஸாக கட் பண்ணி அடுப்பில் போட்டிங்கன்னா கருப்பட்டி முருவதுக்கு சான்ஸ் இருக்குது. கருப்பட்டியில் அரை கப் தண்ணீர் சேர்க்குதேன். அடுப்பில் வைக்கிறதுக்கு முன்னாடியே நல்லா கரைச்சி கொடுத்துக்கிடுதேன். ஓரளவு கரைஞ்ச பிறகு அடுப்பில் வைக்கலாம். கருப்பட்டி ஓரளவு கரைஞ்சதும் அடுப்பில் வச்சு ஃப்ளேமை ஆன் பண்ணியிருக்கேன். மீடியம் ஃப்ளேமில் இருக்கட்டும். கருப்பட்டி அடி பிடிக்க சான்ஸ் இருக்குது, கலந்து கொடுத்துக்கிட்டே இருக்கணும். ஒரு கொதி வந்ததுமே ஃப்ளேமை ஆஃப் பண்ணிட வேண்டியதுதான். கருப்பட்டியில் இருந்த பெரிய பீஸெல்லாம் கரைஞ்சிட்டு இது ஒரு பக்கம் இருக்கட்டும். மசாலா பொருட்களில் லம்ஸ் இருக்கக்கூடாது. லம்ஸ் இல்லாமல் ஒரு அரிப்பில் அரிச்சு வச்சுருக்கேன். இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இந்த லேகியத்துக்கு நான் நெய் தான் ஊற்றுதேன். அரை லிட்டர் நெய் தேவை இருக்குது. இதுக்கு நல்ல நெய்யும் சேர்க்கலாம். நெய் சேர்த்திங்கன்னா அதிக டேஸ்ட்டும் நல்ல ஃப்ளேவரும் இருக்கும். இது ஒரு பக்கம் இருக்கட்டும். அடுத்து கருப்பட்டியில் மண் தூசல் இருக்கும். மண் இல்லாமல் ஒரு அரிப்பில் அரித்து எடுத்து வைக்கலாம். கருப்பட்டி பாகு ஓரளவு சூடு கம்மியாக இருக்கும்போது தான் மசாலா பொடியுடன் சேர்க்கணும். நான் மசாலா பொடியை அடுப்பில் வைக்கல, கீழே வச்சு தான் பாகு ஊற்றி கிண்டுதேன். கருப்பட்டியெல்லாம் சேர்த்த பிறகு தான் அடுப்பில் வைக்கணும். கருப்பட்டி பாகு ஊற்றுனதும் கலந்து கொடுத்துக்கிட்டே இருக்கணும். மெதுவாக இந்த மெத்தடில் கலந்து கொடுத்துக்கிட்டே இருக்குதே. நல்லா இறுகும் நிலைக்கு வரும்போது பாகு ஊற்றதை நிறுத்திடலாம். பாருங்கள், ஓரளவு இறுகி வந்துட்டுது, போதும். இந்த டைமில் இனிப்பு சுவை எப்படி இருக்குன்னு செக் பண்ணி பார்க்கணும். பாகு எல்லாத்தையும் ஊற்றின பிறகு நெய் சேர்க்கணும். நெய் சேர்க்கும்போது லேகியம் லூஸ் ஆகும். இந்த டைமில் அடுப்பில் வைக்க வேண்டியதான். அரை லிட்டருக்கும் குறைவான நெய் போதுமானது. ஃப்ளேம் மீடியமாக இருக்கட்டும், தீஞ்சு போவதுக்கு வாய்ப்பு இருக்குது. தீஞ்சு போச்சுதுன்னா லேகியம் கசப்பு தன்மையை கொடுக்கும். மீடியம் ஃப்ளேமில் நல்லா கலந்து கொடுத்துக்கலாம். அடுத்து தேனும் சேர்க்க வேண்டியிருக்கு. தேனுமே அரை லிட்டருக்கும் கம்மியாக போதுமானது. கருப்பட்டி அதிகமாக இருந்தாலுமே தேன் கம்மியாக இருக்கட்டும். பாருங்கள், தேனும் ஊற்றி நல்லா கலந்து கொடுத்துட்ருக்கேன்.
பேற்று மசாலா பொடியுடன் கருப்பட்டி, நெய், தேன் இந்த மூன்றும் சேர்த்து நல்லா கலந்து கொடுத்துட்டு இருக்கேன். மீடியம் ஃப்ளேமில் அடுப்பில் வச்சு லைட்டாக சூடு வந்ததும் ஃப்ளேமை ஆஃப் பண்ணிட வேண்டியதான். பாருங்கள், ஒரு பக்கமாக கொதிச்சிட்டு இருக்குது. ரெண்டு மூணு பபிள்ஸ் வரும். பபிள்ஸ் வந்ததும் ஃப்ளேமை ஆஃப் பண்ணிட வேண்டியதான். அதிகமாக வச்சுருந்தீங்கன்னா அடி பிடிக்கிறதுக்கு சான்ஸ் இருக்குது. ஒரு முறை நல்லா கலந்து கொடுத்து ஃப்ளேமை ஆஃப் பண்ணிட்டேன். நம்ம எஸ்கே கிச்சனில் நல்ல டேஸ்டியான ஹெல்த்தியான பிள்ளை பேற்று லேகியம் ரெடி ஆகிட்டு நம்முடைய சிஸ்டர்ஸுக்கு எல்லாத்துக்குமே பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறேன். ஒரு ஓவர் நைட் ஃபுல்லாக லேகியம் இந்த கடாயிலேயே இருக்கட்டும். ரிப்பன் கன்சிஸ்டன்சியில் லேகியம் வந்திருக்கு. மறுநாளுன்னு வரும்போது மீண்டும் இருகிறதுக்கு சான்ஸ் இருக்குது. நல்லா கூலான பிறகு கண்ணாடி ஜாடியில் ஸ்டோர் பண்ணலாம். இந்த வீடியோ பிடிச்சினா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், எஸ்கே கிச்சனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Thank you. அஸ்ஸலாமு அலைக்கும்.